லண்டனில் நேரம் இப்பொழுது ஒன்பது மணி காலை பத்து நிமிடங்கள். ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தொடர்பாக நாம் தொடர்ந்து அப்டேட்களை, நியூஸ் அப்டேட்களை தந்து கொண்டிருக்கின்றோம். உடனுக்குடன் செய்திகளை நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். இதிலே ஏற்கனவே பல முக்கியமான தகவல்களை தந்தேன். தற்பொழுது ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது. அதற்கு முதல் சப்ஸ்கிரைப் செய்யா செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது உடனுக்குடன் உங்களுக்கு செய்திகள் வந்து சேரும். அடுத்து ஒரு சிலர் கொமெண்ட்ஸ்ல ஒரு சில கொமெண்ட்ஸ்களை பார்த்தேன். எல்லா கொமெண்ட்ஸ்களையும் நான் பார்த்தேன். ஒரு சிலர் இந்த முன்னுக்குள்ள காட்டை மட்டும் பார்த்து விட்டு உள்ளுக்கு போய் நீங்க கொமெண்ட்ஸ் போடுறீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிட வீடியோ தான். முழுவதுமாக பார்த்து விட்டு நீங்க உங்களுடைய கொமெண்ட்ஸ்களை தெரிவித்தால் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அரசியல் அபிப்பிராயம் இருக்கும், அதை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. முழுவதுமாக வீடியோவை பார்த்துட்டு, பதினைந்து நிமிடம் தானே, அவ்வளவு காலம் இல்லை. வீடியோவை பார்த்துட்டு நீங்க போய் கொமெண்ட்ஸை சொல்லுங்க. ஒன்று. இரண்டாவது, நான் யாருக்கும் சார்பாகவும் நியூஸ் சொல்லவில்லை, சொல்ல சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. ஏனெனில் எங்களுடைய நியூஸ் ஆசிரியர்கள் எங்களுக்கு அப்படி பழக்கவில்லை. ஆகவே என்ன நியூஸ் வருதோ அதை அப்படியே எடுத்து சொல்வேன். சில பேர் சொல்கின்றார்கள் ஈரானுக்கு சார்பண்டு, சில பேர் சொல்கின்றார்கள் இஸ்ரேலுக்கு சார்பண்டு. அப்படியான ஒரு விஷயம் இல்லை. எப்ப வந்து நியூஸ் வருதோ அதை நான் எடுத்து உடனுக்குடன் தருவேன். நல்லது, இன்றைய செய்திகள் லைவ் லைவ் அப்டேட்டை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். முதலில மொசாட், இஸ்ரேலில் உள்ள டெலவிவில் உள்ள மொசாத்தினுடைய காரியாலயம் தாக்கப்பட்டிருக்கிறது என்று செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. எனக்கு அது முதல்ல நம்பக்கூடியதாக இருக்கல. ஆனா ஸ்கை வந்து ஒரு வரைபடத்தை போட்டிருக்கிறது, இன்டெலிஜென்ஸ் ஏரியால தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று. ஆகவேதான் நான் அந்த செய்தியை உங்களுக்கு தருகின்றேன். ஏன்னா உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் எதையுமே நான் தருவதற்கு தயாராக இல்லை. ஆகவே உண்மையான உண்மையான மீனிங் வேர்ல்ட் உலக மீடியாக்கள் என்னென்ன சொல்கின்றதோ அதை தொகுத்து உங்களுக்கு நான் தந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே அதுதான் செய்தியாக இருக்கும். மற்றதெல்லாம் செய்தி குக் பண்ணப்பட்ட செய்தியாக இருக்கும். அப்படி தர எனக்கு விருப்பம் இல்லை. சரி, இப்பொழுது தற்போதுள்ள நிலவரங்களை பார்ப்போம். ஏற்கனவே நான் குறிப்பிட்டு விட்டேன், மொசாத்தினுடைய தலைமை காரியாலயத்திற்கு முன்பாக வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் அதிருவதாக அங்குள்ள பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். இப்ப என்னன்னா, தூரத்துல இருந்து இப்பொழுது வீடியோக்கள் மற்றும் போட்டோக்களை எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளவு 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 விரைவான கேமராக்கள் வந்து விட்டன. எனவே இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்தும் பல தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. ஒரு சில வெப்தளங்கள் இஸ்ரேலுக்கு உள்ள நடக்கிற விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. சரி, ஈரான் மீதான இஸ்ரேலிய மொசாட் தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால விழுந்திருக்கிறது. ஸ்கை நியூஸ் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்ற தகவலோடு தொடர்ச்சியாக பார்ப்போம். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேல் முழுவதிலும் உள்ள எல்லா இடங்களையும் ஈரானிய ஏவுகணைகள் குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்ற வருகின்றதை நாம் பார்க்கின்றோம். குறைந்தது மூன்று பேரை, மூன்று இஸ்ரேலியர்களை கொன்றிருக்கிறார்கள். டசன் கணக்கானவர்கள் காயப்பட்டிருக்கின்றார்கள்.
பலர் காயப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் முழுமையான செய்தி இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்து வெளியில் எடுக்க முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேல் இராணுவம் நகரங்கள், இராணுவ தளங்கள் மற்றும் அணுசக்தி நிலையங்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது எழுபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் ஈரான் தற்பொழுது செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் சொல்கிறது இன்னும் ஈரானிய ஏவுகணை தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக. இப்ப இஸ்ரேலிய ஏவுக இஸ்ரேலுடைய விமானங்கள், ஈரானுடைய ஏவுகணை தளங்கள் தான் இப்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னா அங்கிருந்து வந்து தாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அதனை அழிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. ஆனால் அழிக்க முடியாது. ஏன்னா ஹூத்தியினுடைய ஏவுகணை தளத்தையே அழிக்க முடியாமல் இருக்கிறது. ஈரானிலிருந்து டசன் கணக்கான தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணைகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. தொடர்ந்து தாக்கி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. தரையிலிருந்து வான் ஏவுகணை உள்கட்டமைப்பு உட்பட ஈரானிய தளங்களை இரவோடு இரவாக குறிவைத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியதை அடுத்து ஈரான் சொல்கிறது, இஸ்ரேலே நடுங்குகிறது. ஏனெனில் ஒரு பூமி அதிர்ச்சி மாதிரி இருக்கிறது. அவ்வளவு தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி ஈரான் தாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலியர்கள் டெல் அவிவ் மீதான ஈரானிய தாக்குதல்களை இப்படித்தான் சொல்கின்றார்கள். அங்குள்ள இஸ்ரேலிய பொதுமக்கள் இப்படித்தான் சொல்கின்றார்கள். பொதுமக்கள் யாருமே சாகக்கூடாது. ஆனால் யூதர்களை பொறுத்தளவில், இஸ்ரேலியர்களை பொறுத்தளவில் யாரை கொன்றாவது அவர்கள் வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய உலகளாவிய கட்டமைப்பே சொல்கின்றது. இப்ப இளைஞர்களை மது போதைக்கு உட்படுத்துங்கள், இசைக்கு உட்படுத்துங்கள், விபச்சாரத்துக்கு உட்படுத்துங்கள், அதற்கு பிறகு நாங்கள் ஆட்சி செய்வோம் என்றுதான் யூதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோருடைய கைகளிலும் எல்லாம் வந்துவிட்டது. சரி, ஈரானின் பதிலடி தாக்குதல்களை தொடர்ந்து டெல் அவிவில் உள்ள ஒரு உயரமான கட்டிடத்தில் சிக்கிய மக்களை மீட்க இஸ்ரேலிய தீயணைப்பு வீரர்கள் மணிக்கணக்கில் உழைத்தார்கள். அந்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு தாரேன். சைரன் எச்சரிக்கையை பெற்ற பிறகு நிலத்தடி தங்குமிடத்துக்கு ஓடிவிட்டதாக குடியிருப்பாளர் சென் கெபிசன் தெரிவித்திருக்கின்றார். சில நிமிடங்களுக்கு பிறகு பெண்ணாம்பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டது. பூமியே நடுங்கியது. ஒரு இது போல இருந்தது, என்ன பூமி அதிர்ச்சி போல இருந்தது. புகை தூசி எல்லாம் எல்லா இடங்களிலும் நிறைந்திருந்தது என்று சென் கெபிசன் தெரிவிக்கின்றார். இஸ்ரேல் முழுவதிலும் உள்ள இடங்களை ஈரானிய ஏவுகணைகள் குறிவைத்தன. குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள், டசன் கணக்கானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடரும் என்று மூத்த ராணிய மூத்த ஈரானிய இராணுவ அதிகாரிகள் கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த மோதல் நேற்றிரவு மட்டுப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகளுடன் முடிவடையாது என்று ஈரான் சொல்கிறது. ஈரானின் தாக்குதல்கள் தொடரும். மேலும் இந்த நடவடிக்கை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு, இஸ்ரேலியர்களுக்கு மிகவும் வேதனையானது மற்றும் வருந்தத்தக்கது, மரண பயத்தை காட்டும் என்று பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரி ஒருவர் கூறியதாக போர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை அதிகாலை இஸ்ரேல் தனது நீண்ட கால எதிரிக்கு எதிராக மிகப்பெரிய வான் தாக்குதலை தொடங்கிய பின்னர் ஈரானும் இஸ்ரேலும் இரவிரவாக ஏவுகணைகள் மற்றும் வான்வழி தாக்குதல்களை ஒருவரை ஒருவர் குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். தெஹ்ரானின் மெஹ்ராபாத் விமான நிலையத்தில் இஸ்ரேல் போர் விமான ஹேங்கரை குண்டு வீசி தாக்கியதாக இஸ்ரேல் சொல்கிறது. மெஹ்ராபாத் விமான நிலையத்தில் உள்ள ஈரானிய போர் விமான ஹேங்கரை இஸ்ரேல் அதிகாலை தாக்குதலில் குறிவைத்துள்ளதாக ஈரானின் அரசு நடத்தும் செய்தி நிறுவனமான ஐஆர்என்ஏயும் சொல்லியிருக்கிறது. மெஹ்ராபாத்ல விமான நிலையத்துல ஈரானிய போர் விமானங்களை நிறுத்தி வைக்கிற இடத்துல தாக்குதல் நடத்தியதாக சொல்கிறது. இந்த தாக்குதல்கள் விமான நிலையத்தில் சில வெடிப்புகளை ஏற்படுத்தியது என்றும் ஈரான் சொல்கிறது. ஆனால் எந்த ஓடு பாதைகள், கட்டிடங்கள் அல்லது வசதிகளையும் பாதிக்கவில்லை என்று ஈரான் சொல்கிறது. ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் விடியற்காலையில் இந்த தாக்குதல்களை தடுப்பதில் மிக அதிகமாக ஈடுபட்டிருக்கின்றன. ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. எந்த ஆக்கிரமிப்பும் தண்டிக்கப்படாமல் போகாது என்று ஹமாஸ் சொல்லியிருக்கிறது. ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் உறுப்பினர் இசாத் அல் ரிஷத் கூறும் பொழுது, தெஹ்ரான் இஸ்ரே ஈரான் இஸ்ரேல் மீது பழிவாங்கும் தாக்குதல்களை நடத்திய பிறகு இஸ்ரேலுக்கு ஈரானின் வலுவான பதில் இதுதான். எந்த விதமான ஆணவமும் பதிலளிக்கப்படாமல் போகாது, எந்த ஆக்கிரமிப்பும் தண்டிக்கப்படாமல் போகாது என்பதை நிரூபிக்கிறது என்று ஹமாஸ் சொல்லியிருக்கிறது. டசன் கணக்கான துல்லியமான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் பற்றிய அனைத்து விஷயத்தையும் மீறி இஸ்ரேலில் ஆழமாக தங்களுடைய இலக்குகளை தாக்கின என்று இப்பொழுது அதிகாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். அல் ஜசீரா இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலிருந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது ஜோர்தானிலிருந்து அது செய்திகளை வெளியிட்டு வருகிறது. அங்கிருந்து வரும் தகவல்கள் ஒவ்வொரு நிமிடத்துக்கு நிமிடம், செகண்டுக்கு செகண்ட் அப்டேட் பண்ணப்பட்டு கொண்டே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். லெபனான் எல்லைக்கு அருகில் ட்ரோன்கள் போல தோன்றுவதற்கு ட்ரோன்கள் போல ட்ரோன்கள் வந்தன. லெபனான் எல்லைக்கு அருகில் ட்ரோன்கள் வந்தன. வடக்கு இஸ்ரேல்ல, நொதர்ன் இஸ்ரேல்ல சைரன் எச்சரிக்கை ஒலிகள் ஒலிப்பதாக தாங்கள் கண்டோம் என்று சொல்லி அல் ஜசீரா நிருபர்கள் சொல்கின்றார்கள். ஜோர்தான் பள்ளத்தாக்கு, வடக்கு இஸ்ரேல் மற்றும் தெற்கில் உள்ள ஈலாட் பகுதியில் ட்ரோன்கள் காணப்பட்டன. டெல் அவிவ் பகுதியில் மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒன்பது கட்டிடங்கள் சேதமடைந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது பலிஸ்டிக் பலஸ்டிக் ஏவுகணை சரமாரி தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாக, டெல் அவிவ் உள்ளாகி இருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஈரான் மீதான இந்த தாக்குதலின் ஆரம்பத்திலிருந்து இதற்கு தேவையான அளவு, எவ்வளவு நாள் இது போகும், எவ்வளவு காலம் எடுக்கும் என்று இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கே தடுமாற்றமாக இருக்கிறது. நீண்ட காலத்திற்கு இந்த போர் தொடரப்போவதாக இஸ்ரேலிய பொதுமக்களை இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஒரே இரவிலே இஸ்ரேலிய பொதுமக்கள் எல்லாம் நடுங்கி விட்டார்கள். உண்மையில வந்து இப்ப மரணத்துக்கு யார் பயமோ அவர்கள் நடுங்கி சாவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பொதுவாக யூதர்களை பொறுத்தளவில் மரணத்திற்கு அவர்கள் பயந்தவர்கள். அது வந்து மிக முக்கியமாக, அதனால்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கட்டிடங்களை கட்டி மதில்களை கட்டி உள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் மரணத்திற்கு பயம் பயந்தவர்கள். ஒரு ஒற்றுமையாக வாழ்வதற்கான எந்த விதமான சந்தர்ப்பத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தாங்கள் தான் உலகத்தில் கடவுளின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணத்தினால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை அவர்களுக்கு உருவாகி இருக்கிறது. என்னன்னா இவ்வளவு பெரிய அதிர்ச்சி தாக்குதல் ஏவுகணைகள் மூலம் தாக்குறது. ஏன்னா ஈரான் வந்து ஏற்கனவே இரண்டு முறை ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி ஒரு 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 விஷயத்தை கண்டுபிடித்து விட்டது. இஸ்ரேல்ல வந்து என்ன அவ்வளவு தூரத்திலிருந்து வந்து இஸ்ரேல்ல வந்து விழக்கூடிய அளவுக்கு ஏவுகணையினுடைய துல்லியம் இருக்கிறது. நிச்சயமாக இஸ்ரேலியர்களுக்கு இது பழக்கமான ஒன்றல்ல. எல்லாம் பங்கருக்குள்ள போறது, ஒளிகிறது, பங்குச்சந்தை விழுந்துட்டது, பொருளாதாரத்துல பிரச்சனை. எவ்வளவு காலத்துக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்று சேர்ந்து இந்த அநியாயங்களை செய்ய முடியும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இது மூர்க்கத்தனமான மோதல். ஈரான் வந்து மூர்க்கத்தனமாக அடிக்கிறது. இது ஒரு வித்தியாசமான மோதல். ஈரான் ஒரு வலிமையான எதிரி என்று இஸ்ரேலுக்கு தெரியும். ஆனால் இஸ்ரேல் எவ்வாறாவது ஏற்கனவே குறிப்பிட்டது போல அமெரிக்காவை உள்ளிழுத்து உலகளாவிய உலகளாவிய ரீதியில், அதை பற்றி நான் பிறகு சொல்றேன், உலகளாவிய ரீதியிலே அமெரிக்காவுக்கு ஒரு கேவலத்தை உருவாக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய யூதர்கள் நினைக்கிறார்கள். டெல் அவிவ் அருகே உள்ள ராமத் கானில் உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு சேதமடைந்த குடியிருப்பு கட்டிடத்தை, நிறைய சேதம், அந்த போட்டோக்களை நான் இப்ப போடுறேன். பாலிஸ்டிக் ஏவுகணை தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. தெஹ்ரானில் உள்ள டசன் கணக்கான இலக்குகளை ஒரே இரவில் தாக்கியதாக இஸ்ரேலும் சொல்கிறது. வான் பாதுகாப்பு திறன்களை அகற்றும் முயற்சியாக இஸ்ரேல் அடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது முடிவடையவில்லை, அது முடிவடையாது இப்போதைக்கு. ட்ரம்ப் இப்பொழுது இஸ்ரேலின் தாக்குதலை ஆதரிப்பதாக ஏற்கனவே சொன்னார் தானே. இப்ப வந்து அந்த நிலைப்பாட்டை அவர் மாத்துறார். நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றக்கூடிய ஒரே மனிதர் என்றால் அது டொனால்ட் ட்ரம்ப் தான். அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு ஆஹ் வர வேண்டும் ஈரான், இல்லாட்டி தாக்குதல் நடத்துவோம், அதை செய்வோம் இதை செய்வோம் என்று ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் நெதன்யாகுவை ஆரம்பத்தில் எச்சரித்தார். பிறகு சொன்னார், நீங்க தாக்குதல் நடத்துறது சரி, நல்லதென்றார். ஆஹ் சில தாக்குதல், இஸ்ரேலின் தாக்குதல் குறித்த தனது நிலைப்பாட்டை ஜனாதிபதி ட்ரம்ப் தற்பொழுது மாற்றி இருக்கின்றார். என்னன்னா, தாக்குதல் நடத்தாதீங்க, உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை வந்துடும், அரசியல் பிரச்சனை வந்துவிடும், அங்கேயே இரண்டு பட்டு நிற்கிறார்கள், ஏன் போய் ஈரானை தாக்கினார்கள் என்கின்ற பிரச்சனை அமெரிக்காவில் ஓடிக்கொண்டிருக்கிறது. யுரேனியம் செறிவூட்டல் தொடர்பான அமெரிக்க திட்டங்களை நிராகரித்ததற்காக ஈரானை ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். ஆனால் வரவிருக்கும் கொடூரமான தாக்குதல் தொடர்பாக அவருக்கும் ஒரு பயம் வந்தது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை வெனிசுவேலா ஜனாதிபதி கண்டித்திருக்கிறார். நவ நாசி சியோனிசம் என்று அவர் கண்டித்திருக்கிறார். ஈரான் மீதான இஸ்ரேலின் குண்டுவீச்சை வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலா நிக்கோலஸ் மதுரோ கண்டித்திருக்கின்றார்.
இது சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் சாசனத்தை மீறுகின்ற ஒரு குற்றவியல் தாக்குதல் என்று சொல்லியிருக்கின்றார். மதுரோ சொல்றார், போர் வேண்டாம், பாசிசம் வேண்டாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் மீது குண்டு வீச்சு நடத்துவதற்காக பேச்சுவார்த்தையிலிருந்து ட்ரம்ப் ஒரு சில மணி நேரங்களிலே தலைகீழான நிலைப்பாட்டை மாற்றுகின்றார் என்று ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன். ட்ரம்ப் வந்து செய்தியாளர்களிடம் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் நடத்தி வந்த அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை இந்த போர் வெடித்துவிடும் என்பதால் இஸ்ரேலுக்கு உள்ளே செல்வதை தான் விரும்பவில்லை, அதாவது வந்து ஈரானுக்கு உள்ளே செல்வதை தான் விரும்பவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிறகு சொன்னார், இது நல்ல விஷயம், நீங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டு இஸ்ரேலுக்கு உசுப்பேத்தி விட்டார். பின்னர் அந்த தாக்குதல்களுக்கு ஈரானை குற்றம் சாட்டினார். இப்ப என்ன சொல்றாருண்டா, ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய வேணும், இது ஒரு கொடூரமாக தாக்குதலாக இருக்கிறது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் அடிபடுற நேரத்துல ட்ரம்புக்கு பதறி கொண்டிருக்கிறார். ஆனா என்னன்னா, ட்ரம்பை வந்து யூதர்கள் அமெரிக்காவில கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் தானே. இப்ப ட்ரம்ப் என்ன சொன்னார், பதவியேற்பு உரையின் பொழுது என்ன சொன்னார், அமைதியை உருவாக்கும் ராஜதந்திர ஜனாதிபதியாக நான் இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். எங்க ராஜதந்திர ஜனாதிபதியாக இருக்க முடியாது, அவர் வாய் வாய்ச்சொல் வீரர் தான் அவர். சரி, அடுத்தது வந்து ஈரானிய பிரதேசத்தில் இஸ்ரேலின் ராணுவ தாக்குதல்கள் தொடர்ந்து மத்திய கிழக்கிலே மீண்டும் ஒரு முறை நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. சர்வதேச சமூகம் அதிக கவலையோடு இருக்கிறது. அணு ஆயுதம் ஏந்திய ஒரு நாடு வழக்கத்துக்கு மாறாக இந்த அணிகளை உடைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இது முக்கியமான ஒரு பிரச்சனையாக மத்திய கிழக்கில் ஏற்பட போகிறது. ஈரானிய அணு மற்றும் இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தான் இந்த தாக்குதல்களை கண்டித்திருக்கிறது. தெஹ்ரானுக்கு ஈரானுக்கு தன்னுடைய ஆதரவை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே நட்பு நாடாக இருந்தார்கள். இஸ்ரேல் மற்றும் ஈரானின் உறவில் முக்கிய தருணங்கள் இங்கே நாம் பார்க்க வேண்டும். இஸ்ரேலிய நடவடிக்கைக்கு அது நியாயப்படுத்தப்பட மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இசாக் தோர் இஸ்ரேலிய தாக்குதல்களை நியாயப்படுத்தப்பட மாட்டாது, சர்வதேச சட்டத்தை மீறுவது என்று ஹொட் நியூஸ் டாட் ஆர்ஓவுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்ப இஸ்ரேலில் தற்பொழுது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரவு பலத்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஈரான் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தி வருவதை பார்க்கின்றோம். அது தொடர்பான புகைப்படங்களை நான் இந்த வீடியோவிலே தருகின்றேன். எனவே வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுல வந்து ஆல் நோட்டிபிகேஷன் கொடுங்க. அப்ப உடனடியாக உங்களுக்கு செய்திகள் வந்து சேரும். நல்லது, மற்றும் ஒரு அப்டேட்டோடு சந்திப்போம். நன்றி நேயர்களே.